அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் திருமதி டாக்டர் வி சங்கரதேவி, தோல் அழகியல் சிகிச்சை மருத்துவர், ஆன்மீக சொற்பொழிவாளர். இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கும் இடம் வெள்ளாழர் வீதியிலே இருக்கக்கூடிய திரு நந்திகேஸ்வரர் ஆலயம். புதுவைக்கு வேதபுரி அப்படின்னு ஒரு அற்புதமான பெயர் உண்டு. வேதவனம் என்பது நாம இப்ப இருக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடியது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது பத்தொன்பதாவது நூற்றாண்டிலே பிரெஞ்சு ஆளுமை இருக்கின்ற பொழுது வேதவனம், அதற்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வேதவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக உண்டு. அப்படி நம்மளுடைய சமயமானது எப்பொழுதெல்லாம் தளர்ந்து போகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆங்காங்கே ஞானிகளும் மகான்களும் சித்த புருஷர்களும் வந்து அவதாரம் செய்வார்கள். அப்படி பத்தொன்பதாவது நூற்றாண்டிலே வேளாண்மை குடியிலே ஆதிசைவர் குலத்தில் வந்து அவதாரம் செய்தவர் திரு நாடு சண்முக வேலாயுத சுவாமிகள் அவர்கள். பிரெஞ்சு ஆளுமையில் இருந்தாலும் புதுச்சேரிக்கு என்று ஆன்மீகத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மாமனிதராக இருக்கக்கூடியவர் இவர்தான். இவர் அற்புதமான முருக பக்தராக இருந்தவர். இதனால தினமும் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, திருமுருகாற்றுப்படையை எந்த இடத்தில் இருந்தாலும் பாராயணம் செய்வது என்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. அப்படி ஆன்மீகத்திலும் அரசியலிலும் இல்லற வாழ்க்கையிலும் இப்படி முக்கோணமாக இருக்கக்கூடியதிலே நடுநிலையாக இருந்து தர்மத்தில் பணியும் அறவழியும் நடந்த ஒரு அற்புதமான மனிதர் இந்த சுவாமிகள். இவர் இப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது பிரெஞ்சு அரசு இவரை பாராட்டி செவாலியர் விருது கொடுத்து பட்டம் கொடுத்து இவரை கௌரவித்தது. மக்களுக்கும், அதாவது இந்து மக்களுக்கும் பிரெஞ்சுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பாளராக இருந்தவர் அப்படின்னா இவர்தான். பார்ப்பதற்கு எளிமையாக வெள்ளை ஆடையிலே திருநீர் அணிந்து கொண்டு அந்த செவாலியர் பதக்கத்தை தன் மார்பிலே இருந்து கொண்டு மிடுக்காக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். நாடு சண்முக வேலாயுத சுவாமி ஐயா அவர்கள் வந்து நாடி ஜோதிடத்தையும் கற்றுத் தெரிந்தவராக உண்டு. அந்த நாடி ஜோதிடத்துல நந்தி நாடின்னு சொல்லக்கூடிய ஒன்றிலே தேர்ச்சி பெற்றவராக இருந்தார்.
அந்த நந்தி நாடியின்படி திருவாக்குப்படி தான் இந்த ஆலயத்தை அவர் எழுப்பினதாக நமக்கு சாசனங்கள் உண்டு. அப்படி இந்த ஆலயத்தை எழுப்புவதற்கு எழுப்பும் பொழுதே கீழே வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஆறு அடிக்கு இருக்கக்கூடிய ஒரு சுரங்கத்தை அமைத்து அந்த இடத்துல வச்சிருந்தார். இயற்கையாகவே நீரூற்று இருக்கக்கூடியதாக இருந்ததாக உண்டு. அப்படி அவர் தான் சித்தி அடைவதற்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் சித்தி அடைவதற்கு முன்னாடி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இறந்த பிறகு தன்னுடைய சமாதியை நந்தியம்பெருமானுக்கு செய்ய மேலே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேக நீரானது தன் மேலே பட வேண்டும் என்று முன்னாடியே எழுதி நம்ம பிரெஞ்சு கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு ஒப்பனை கையெழுத்து வாங்கி வச்சிருந்தார். அதை யாருக்கும் தெரியாம வைத்திருந்தால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டன்று அவர் சித்தி பெற்ற பிறகு மக்கள் எல்லாம் கேட்டு இருக்கும் பொழுது அங்க அந்த லெட்டர் ஏற்கனவே அவர் எழுதின கடிதம், அதாவது ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி ஒப்பனை பெற்றிருந்த அந்த கடிதம் கிட்ட உடனே முதல் சமாதி கோயிலாக புதுவையிலே நமக்கு இங்கே வந்தது அப்படின்னா ஐயாவினுடைய அந்த சமாதி தான். அப்படி ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சுரங்கமாக என்றைக்கும் நீரூற்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயமாக இந்த ஆலயம் உண்டு. இவர் எப்பொழுதுமே திருவக்கரை மயிலம் கோயிலுக்கும் செல்வது வழக்கமாக வைத்திருந்தார். அப்படி ஒரு முறை திருவக்கரைக்கு செல்லும் பொழுது அங்கே ஒரு அசிரியாக கேட்டுச்சு, சண்முகா என்னை கண்டுக்காம போறியே அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போய் என்னன்னு பார்க்கும்பொழுது அங்க ஒரு விநாயகர் சிலை இருந்ததாக உண்டு. அந்த விநாயகர் சிலையை எடுத்துட்டு வந்து இங்க நமக்கு காந்தி வீதியில இருக்கக்கூடிய இடத்திலே தன்னுடைய இல்லத்துக்கு பக்கத்திலே பிரதிஷ்டை பண்ணினார். அதற்காக ஒரு சின்ன திருக்கோயிலையும் அமர்த்தார். மகா பெரியவாரின் சொல்படி இந்த விநாயகரை பார்த்தோம்னா இது பிரதான விநாயகர், அதாவது புதுவையில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களுக்கும் பிரதான விநாயகராக இருக்கக்கூடியதாக நமக்கு இருக்கு. மகா பெரியவார் சொன்ன மாதிரி இந்த விநாயக பெருமானுக்கு உள்ள சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் இருக்கும், அதற்கும் மேல சுதர்சன சக்கரமும் ஸ்ரீ சக்கரமும் இருக்கக்கூடிய அற்புதமான விநாயகர். திருப்பாதம் காட்டுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய, எப்பயுமே விநாயகருடைய ரூபத்தை பார்த்தோம் அப்படின்னா மேலே மிருக வடிவம், மிருக முகம் இருக்கும், உடலிலே தேவ சரீரம், கால்கள் யக்ஷகாதனாக இருக்கக்கூடியது. அப்படி திருக்கால்களை, திருப்பாதத்தை, திருவடியை காட்டி குருவடிவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையாக இருக்கக்கூடிய விநாயகர் இங்க இருக்கக்கூடிய கங்கை விநாயகர்.
இந்த திருவடியை காட்டி இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு விநாயகர் அகவல்ல சொல்ற மாதிரி குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி காட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமாக அமர்ந்திருக்கக்கூடியவர். இங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், எந்த ஒரு சின்ன வியாபாரமாக ஒரு பூ விற்கிறதோ இல்ல மீன் விற்கிற வியாபாரமாக இருந்தாலும் சரி, இல்ல பெரிய வணிகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய முதல் லாபத்தை இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அர்ப்பணிப்பது என்பது தொன்று தொட்டு இருக்கக்கூடிய காலமாக நமக்கு இருந்து வந்தது அப்படின்றது நமக்கு மிக முக்கியமாக தெரியப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. அப்பேற்பட்ட அந்த விநாயகர் இடத்திலே எனக்கு உடல் பிணி இருக்கு, இல்ல பிறவி பிணி நீங்க வேணும், இல்ல மன கஷ்டம் இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா அவருக்கு பால் அபிஷேகம் செய்தோம் அப்படின்னா அது நிவர்த்தி ஆகும் என்பது இங்கே நம்பப்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக உண்டு. இங்க இருக்கக்கூடிய ஒரு கிணறு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கிணற்றிலுடைய தீர்த்தம் ராமபிரான் அயோத்திக்கு செல்வதற்கு முன்னாடி வந்து பூஜை செய்ததாக, அந்த தீர்த்தத்தை எடுத்து வேதவனமாக இருந்த பொழுது பூஜை செய்ததாக நமக்கு ஐதீகம் உண்டு. அப்பேற்பட்ட அற்புதமான ஆலயமாக நமக்கு இந்த கங்கை விநாயகர் ஆலயமானது உண்டு.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.